எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல புஜங்கலளித மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். புஜங்கம் அப்படின்னா பாம்பு, லலிதம் அப்படின்னா அழகு. பாம்பினை அணிகலன்களாக அணிந்து அழகாய் விளங்கும் மூர்த்தியே புஜங்கலளித மூர்த்தி. காசிப்ப முனிவருக்கு ரெண்டு மனைவிகள், கத்ரு, வினந்தை. இவங்க ரெண்டு பேருக்கும் தங்களுள் யார் அழகில் சிறந்தவர் அப்படின்னு ஒரு போட்டி வருது. போட்டியில யார் தோல்வி அடைகிறாங்களோ அவங்க சிறைக்கு போகணும் அப்படின்னு ரெண்டு மனைவிகளும் ஒப்பந்தம் போடுறாங்க. இதுக்கு தீர்ப்பு வழங்குற பொறுப்பு அவங்க கணவரான காசிப்ப முனிவரிடமே வழங்குறாங்க. காசிப்ப முனிவர் வராரு, வந்து அழகில் சிறந்தவள் கத்ருவே அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே வினந்தைய சிறையில போட்டுறாங்க. இதை கேட்ட வினந்தையோட இரண்டாவது மகனான கருடன் தாயை மீட்க என்ன செய்யணும்னு தன்னோட பெரியம்மாவான கத்ரு கிட்டேயே வந்து கேட்கிறாங்க. உடனே கத்ரு தேவலோகத்துல இருக்கிற அமிர்த கலசத்தை கொண்டு வந்தா உன் தாயை விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்றா. உடனே கருடன் தேவலோகத்துக்கு போய் சலிக்காம சண்டை போடுறான். கடைசியில அமிர்த கலசத்தையும் கைப்பற்றுகிறான். அப்போ திருமால் அவனை எதிர்க்கிறாரு. திருமாலுக்கும் கருடனுக்கும் சண்டை நடக்குது. திருமாலாலேயே கருடன் கிட்ட வெற்றி பெற முடியல, தோத்துடுறாரு. திருமால் கேட்கிறாரு, கருடா உனக்கு என்ன வரம் வேணும்னு கேள் அப்படின்னு. உடனே கருடன், நீ யார் எனக்கு வரம் தர்றதுக்கு, நான் உனக்கு ரெண்டு வரம் தரேன் கேள் அப்படின்னு ஆணவமா கருடன் சொல்றாரு. உடனே திருமால் இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு, கருடா எனக்கு நீ வாகனமா இருக்கணும் அப்படின்னும் இந்த அமிர்த கலசத்தை பாம்புகளுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு ரெண்டு வரத்தை வாங்கிக்கிறாரு திருமால். உடனே கருடன் திருமாலுக்கு வாகனமாயிடுறாரு, பாம்புகளுக்கும் விரோதியா மாறிடுறாரு. அமிர்த கலசத்தை கொடுத்து தாயை மீட்கிறாரு. நம்மோட லட்சியம் தூய்மையா இருக்கும் போது தேவலோகத்துல இருப்பவங்க கூட வழிவிட்டு விலகுவார்களாம், நமக்கு உதவியும் செய்வார்களாம். தாயை மீட்பதற்காக கருடன் போராடியதால் தான் திருமால் தானே போருக்கு அவனை வரவழைச்சு தோல்வியுற்று வரத்தையும் தர்றதுக்காக முன் வந்திருக்காரு. நம்முடைய கோரிக்கைகள் நியாயமாக இருக்கும் பட்சத்துல தெய்வங்களும் நம்முடைய முயற்சிக்கு கண்டிப்பா உதவியா இருக்கும். விரோதியான கருடனை பார்த்து பாம்புகள் எல்லாம் அஞ்சி வாழ வேண்டிய நிலைமை வருது. உடனே நாகங்கள் தங்களுக்கு பாதுகாப்பும் அழியா புகழும் வேணும்னு சிவபூஜை செய்யுது.
சிவ பூஜையில மனம் குளிர்ந்த சிவபெருமான் வேண்டிய வரத்தை கொடுத்து தன்னோட உடல்ல ஆபரணமா போட்டுக்கிறாரு. பாம்புகளுக்கு அபயம் அளிச்சதுனால சிவபெருமானுக்கு புஜங்கலளித மூர்த்தின்னு பெயரும் வருது. அப்படி சிவபெருமான் பாம்பை அணிந்திருந்த சமயம் கருட வாகனத்துல திருமால் அங்க வர்றாரு. அப்போ சிவபெருமான் கழுத்தில் இருந்த பாம்பு திருமாலின் வாகனமான கருடனை பார்த்து, என்ன கருடா சௌக்கியமா அப்படின்னு கேட்குது. ஏன்னா முழு முதற் பொருளாகிய சிவபெருமானின் கழுத்திலேயே நம்ம இருக்கோமே அந்த தைரியத்துல கேக்குது. அப்போ கருடனுக்கு கோபம் வந்து பாம்பை தாக்குச்சுன்னா சிவபெருமான் சும்மா இருப்பாரா? அதனால கருடன் அமைதியா எதுவும் செய்யாம இருந்துச்சே தவிர பாம்பு மேல அதுக்கு எந்த விதமான இரக்கமும் கிடையாது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம இறைவனை சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா சிவனின் பக்கம் நம்ம இருந்தா எதிரிகளால வர்ற துன்பங்கள் கூட நம்ம கிட்ட வராது. எப்படி கருடனால பாம்பை ஒண்ணும் செய்ய முடியலையோ அது மாதிரி. அதனால நம்ம இறைவனை சரணடைஞ்சு சிவனின் பக்கம் நம்ம இருக்கணும். அதே போல உலக உயிர்களும் அவரையே தஞ்சம் அடையணும். எதிரிகளாலும் மரண பயங்களினாலும் நம்ம துன்பம் அடையாமல் இருக்க அந்த சர்வேஸ்வரனையே துதிக்கணும். குற்றம் புரிந்தவர்களையே மன்னிக்கும் கருணை கடலான கலியுக பேர் அருள் சிவபெருமான். எம்பெருமானாகிய சிவபெருமானின் துணையை பற்றி கொண்டு வாழ்வில் எதிர்நீச்சல் போடத் துவங்கினால் எல்லா பிரச்சனைகளும் துன்பங்களுக்கும் விடிவு காலம் வரும் என்பதை உணர்த்துவதே இந்த புஜங்கலளித மூர்த்தி தத்துவம். திருவையாறு அருகிலுள்ள பெரும்புலியூர்ல புஜங்கலளித மூர்த்தியை நம்ம தரிசனம் செய்யலாம். இந்த perumpuliur பெருமானை அனுபவபூர்வமாக உணர்ந்த நால்வர்கள் தேவார பதிகங்கள்ல பெரும்புலியூரானை பேசா நாளெல்லாம் பிறவா நாளே அப்படின்னு எம்பெருமானை போற்றி பாடியிருக்காங்க. திருஞான சம்பந்தர் கூட perumpuliur பெருமானை வழிபடுறவங்களை தன் துயர் நீங்கி நிறைவளர் நெஞ்சினராய் நீடுலகத்தில் இருப்பாரே அப்படின்னு ஆசி கூறியிருக்காரு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த தலம்தான் இந்த perumpuliur. இப்போ ரெண்டாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய ஒரு பாடலை பார்ப்போம். மண்ணும் ஓர் பாகமுடையார், மாலும் ஓர் பாகமுடையார், விண்ணும் ஓர் பாகமுடையார், வேதமுடைய நிமலர், கண்ணும் ஓர் பாகமுடையார், கங்கை சடையில் கறந்தார், பெண்ணும் ஓர் பாகமுடையார், perumpuliur பிரியாரே.
அதாவது மண்ணையும் தன் மேனியில் ஒரு பாகமாக உடையவர், திருமாலையும் ஒரு பாகமாக உடையவர், விண்ணையும் ஒரு பாகமாக உடையவர், வேதத்தையும் உடைய விமலர், கண்ணும் ஒரு பாகமாக கொண்டவர், அவர் கங்கையை சடையில் அணிந்தவர், பெண்ணை ஒரு பாகமாக கொண்ட அவர் திருப்பெரும்புலியூரை விட்டு பிரிய மாட்டார். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் சிவபெருமானை சரணடைந்து அவரை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.